இன்னைக்கு வந்து Parupu Satham செய்ய போறேன். நானே சமைக்க போறேன். இந்த தக்காளியில புழு முளைச்சிருக்கு.
ம்.
அரிசி அப்புறம் அரை கிளாஸ் பருப்பு ஊற வச்சாச்சு. கடுகு வெடிக்கும் போது பயமா இருக்கு. நான் வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி மிளகா நல்லா தீஞ்சு போச்சு. இது அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் வெடிக்குது. இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். அது என்ன vlogனா, இன்னைக்கு வந்து நானே சமைக்க போகிறேன். இன்னைக்கு வந்து Parupu Satham செய்ய போகிறேன். நானே சமைக்க போகிறேன். அம்மா வந்து பேக்ரவுண்டில் இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்ல சொல்ல நான் ஆ அப்படியே சமைச்சிக்கினே இருப்பேன். ஓகேவா? தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் இங்கே வச்சாச்சு. மிளகா, காஞ்ச மிளகா எத்தனைன்னு எனக்கு தெரியல, அஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் அஞ்சு காஞ்ச மிளகாய்.
அஞ்சு காஞ்ச மிளகா, கடுகு கொஞ்சம், ஜீரகம் வந்து இடித்து போடணும், அதனால ஜீரகம் எடுக்கல இப்போ. அதுக்கப்புறம் எண்ணெய், அதுக்கப்புறம் வெங்காயம் கொஞ்சம், தக்காளி கொஞ்சம். ஓகேவா? வாங்க இப்போ சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்களேன், இந்த தக்காளியில புழு முளைச்சிருக்கு. சும்மா சொன்னேன், இது வந்து முளைச்சிருச்சு தக்காளி.
புழு.
பாருங்களேன், புழு மாதிரியே இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் பார்த்தப்ப பயந்துட்ட புழுன்னு நினைச்சு. நல்லா இருக்குல்ல? எனக்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு.
காலையில் ஒரு தக்காளி இப்படி தான் இருந்துச்சு, முளைச்சி இருந்துச்சு.
அப்படியா?
ஆ, நீங்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னே அதை கட் பண்ணி சமைச்சாச்சு காலையிலக்கு.
நான் பார்க்கல. ம்,
இப்போ இன்னொரு தக்காளியும் முளைச்சிருக்கு.
நான் புழுன்னு நினச்சி செம்மையாக பயந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
<laughs>
எல்லாமே பார்த்ததே இல்லை என் லைஃப்லேயே, இப்போதான் பார்க்குற மாதிரி. நல்லா இருக்கு. சரி வாங்க சமைக்கலாம். முதல்ல முட்டையை பற்ற வச்சிடலாம்.
சரி, முட்டையை ஃபஸ்ட்டு வச்சிருங்க.
முட்டை நாலு முட்டை ஓகேவா? எனக்கு, அம்மாவுக்கு, தாத்தாவுக்கு, பாட்டிக்கு நாலா இங்கே வச்சுப்போம்.
ம்,
இப்போ பற்ற வச்சிடலாம். பயமா இருக்கு, மொதல் தடவை பற்ற வைக்க போகிறேன்.
மொதல் தடவையா பற்ற வைக்க போகிறீங்க?
ஆமாம், ஆ ஆல்ரெடி ஒரே ஒரு தடவை பற்ற வச்சிருக்கேன்.
இல்லையே.
அது நேற்று தான் பற்ற வச்சேன். ஐயோ ஐயோ, லேசாக கொட்டிக்கிச்சு கடுகு. இப்போ ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ண
ம்.
இப்போ என்ன பண்ணணும்? முட்டையை எடுத்து வைக்கணும். பயமா இருக்கு, அதனால சுடக்கூடாதுங்கிறதுக்காக சிம்ல. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், ஆஃப் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சிம்ல வச்சா
சிம்மில் வச்சா இது ஆஃப் ஆகிடும். ம், ஏன் ஸ்லோ பண்ணுறீங்க?
பயமா இருக்கு.
அதான் இப்போ ஃபாஸ்ட்டாக வச்சாச்சு.
ம்
ஓகே, இப்போ என்ன பண்ணணும் அடுத்து?
இந்த பக்கம் அடுப்பு பற்ற வைங்க, குக்கர் வைங்க.
பா, இது கொஞ்சம் வேகமாக பற்றிச்சு.
Super, very good.
சிம்ல குக்கரையும் வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்?
ம் குக்கர் சூடாகட்டும்.
சூடாகணுமா? அது வரைக்கும் வெயிட் பண்ணணுமா?
ம்
ஆச்சா, அதுக்குள்ளே இங்கே பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒன்னே கிளா ஒன்னே கால் கிளாஸ் அரிசி, அப்புறம் அரை கிளாஸ் பருப்பு ஊற வச்சாச்சு. நான் ஃபஸ்ட்டே ஊற வச்சுட்டேன். இங்கே பாருங்க, இதான் பருப்பு. தெரியாது சின்ன பசங்க யாராவது பார்த்தா இதான் பருப்பு, பார்த்துக்கோங்க. ம் ஆ, தோரம் பருப்பு எனக்கு தெரியாது, தோரம் பருப்பு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சாச்சு. நல்லா ஊறிடுச்சு. இங்கே பாருங்களேன், சூப்பராக ஊறிடுச்சு.
அப்பதான்.
இதான் ரொம்ப மெயின் இன்க்ரீடியன்ஸ் இதுக்கு.
ஆமாம், ஏன்னா அரிசி இல்லாமல் சமைக்க முடியாது, அரிசி பருப்பு இல்லாமல். அப்பதான் குழஞ்சி வரும்.
ஏன்னா இது பருப்பு சாதம். ஓகே, குக்கர் வெந்தாச்சு. இப்போ குக்கர் ஹீட் ஆயாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எத்தனை ஸ்பூன் எண்ணெய்?
அஞ்சு ஸ்பூன் ஊற்றுங்க.
ரெண்டு, அஞ்சு. எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கும் போது பயமா இருக்கு.
போட்டு வெளில ஓடிடுங்க ரோட்டுக்கு.
ஆ சரி, இப்போ கொட்டிக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி மிளகா நல்லா தீஞ்சு போச்சு.
தீச்சிட்டாங்க மிளகாய்.
பின்ன நான் அது வெங்காயம் போட்ட உடனே டவால்னு வெடிக்குது. அப்புறம் நான் என்ன பண்றது, என் கை சுட்டுருச்சு.
ஆ சரி, நீங்கள் தானே ஆசைப்பட்டீங்க செய்யணும்னு.
இது கூடயே வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது மாத்திரம் உப்பு போதும். இப்போ கொஞ்சம் வதக்கிக்கலாம்.
மேடம் பாருங்க, இடுப்புல கை.
எனக்கு வச்சு வச்சு பழகி போச்சு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இது அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் வெடிக்குது.
அது என்ன வெடியா? அது வெடிக்கிறதுக்கு.
இந்த குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இப்பயே போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளினா நல்லா வதங்கிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு மூன்றரை கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிடணும். ஓகேவா? ஊற்றிக்கலாம். மொதல் கிளாஸ், ரெண்டாவது கிளாஸ். இப்போ வந்து நான் மூன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றலான்னு சொன்னேன். ஆனால் மம்மி ஏழு கிளாஸே தண்ணி ஊற்றிட்டாங்க.
ஆமாம், ரெண்டு கிளாஸுக்கு போட்டிருக்கோம்ல, மொத்தமாக ஒன்றே முக்கால் ரெண்டு கிளாஸ் கிட்ட போட்டிருக்கோம்.
ஆமாம்.
கொஞ்சம் வந்து தண்ணி நிறைய வச்சாதான் பருப்பு சாதம் நல்லா குழஞ்சி வரும். ஒரு கிளாஸ்க்கு வந்து மூன்றரை கிளாஸ் இல்லை நாலு கிளாஸ் கூட கணக்கு பண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஓ சரி.
அப்போ தான் நல்லா குழஞ்சி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ அப்படியா, சரி.
ம்
இப்போ வந்து ஆல்ரெடி நான் வந்து உப்பு போட்டேன். இதே அளவு, இதை விட கொஞ்சம் அதிகமாக போட்டேன். இருந்தாலும் தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். சைடில் பாருங்கள், முட்டையும் நல்லா வெந்துடுச்சு.
ம்
இப்போ முட்டையை ஆஃப் பண்ணிடலாம்.
ம் முட்டையும் ரெடி ஆயிடுச்சு.
ஆஃப் பண்ண பிறகு இதை மாதிரி அமுத்தி விட்டுக்கோங்க. ஒரு சில டைம் ஆஃப் பண்ண பிறகு ஆஃப் ஆகாது, அப்புறம் டமால் வச்சிடும். வேணும்னா நீங்கள் உப்பு காரம் போட்டு முட்டையை வறுத்தும் சாப்பிட்டுக்கலாம். அது வந்து உப்பு காரம் முட்டை மேலே போட்டு அப்புறம் நீங்கள் தோசை தோசை ஊற்றுவீங்களா, அந்த தோசைக்கல்லில் முட்டையை போட்டு வறுத்து எடுத்து சாப்பிட்லாம். இல்லைன்னா அப்படியே முட்டையோட தோலை முட்டையோட ஓடு மட்டும் உரிச்சிட்டு அப்படியே கூட சாப்பிட்லாம். நல்லா தான் இருக்கும். இந்த தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம பூண்டு அப்புறம் ஜீரகத்தையும் நல்லா இடித்து போட்டுக்கலாம் இதெல்லாம். ஓகேவா? ஜீரகம் இப்போ என்கிட்ட இல்லை, இப்போ பூண்டு இருக்குது. ஜீரகம் எடுத்துக்கலாம் அப்புறம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ முதல்ல ஜீரகத்தை இதை உள்ளே போட்டு நல்லா போட்டு இதை ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பூண்டு போட்டு இடிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜீரகத்தை இடிச்சாச்சு ஒன்றும் பாதியமாக. இப்போ வந்து பூண்டை போட்டு இடிச்சுக்கலாம் ஒன்றும் பாதியமாக.
பூண்டு வேகமாக இடிக்க முடியுது ஈஸியாக. ஏன்னா பூண்டு கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஜீரகம் ரொம்ப குட்டியாக இருக்குல்ல, அதனால அரைக்க முடியல ஜீரகத்தை வேகமாக. இப்போ ஜீரகம்னா இடித்ததை எடுத்து இதில் வலிச்சு எடுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்க, இதை மாதிரி இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க ரெண்டுத்தையும் சேர்த்து. ஓகேவா? இப்போ வந்து அது தண்ணி கொதித்த பிறகு அதில் அரிசி போடணும். அரிசி போட்ட பிறகு அதை வதக்கிட்டு அதை கிளறிட்டு அதுக்கப்புறம் அதை தட்டு போட்டு மூடுறதுக்கு முன்னாடி இதை போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கிளறிட்டு அதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடிடணும். தண்ணி இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி வந்து போட்டுக்கலாம். பாருங்க, அரிசி போட்ட உடனே கொதிக்கிறது நின்றுச்சு டோட்டலாக. இப்போ அரிசி போட்ட பிறகு இதோ இந்த இடிச்சு வச்ச பூண்டையும் சீரகத்தையும் போட்டுக்கலாம். இப்போ போட்டாச்சு, காலி ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. இப்போ இதை கிண்டிக்கலாம். இப்போ வந்து கிளறியாச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ திருப்பி கிளறிடலாம். இப்போ உப்பும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இதை மூடி வச்சிடலாம்.
உப்பு பாருங்க கரெக்டா இருக்கான்னு.
உப் ம் நான் அவ கையில
உப்பு தெரியுதா பாருங்க. தெரியுதா?
மம்மி தான் கையில ஊத்தி பார்க்கணும் நல்லா இருக்கான்னு.
உள்ள தெரியுதா பாருங்க உப்பு.
போய் உள்ளே தலைய விட்டு பாக்குறது
தெரியல மம்மி சொல்லு.
தெரியுமா உள்ள பார்த்தா?
ம் தெரியும்.
தெரியாது.
எப்படி தெரியும்?
தெரியாது, தண்ணியில கரைஞ்சிரும். இருந்தாலும் உள்ள தலைய விட்டா மண்டை பூ.
ஆ.
அம்மி ஊதிட்டு கையில ஊத்துறாங்க.
ம்.
அப்பா
உப்பு கரெக்டா இருக்கா?
உப்பு அதிகமாகவும் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை, நல்லா இருக்கு.
ஆ. ம்.
நான் போட்டு கலிப்பா இதை போட்டுக்கிச்சு கையில.
<laughs>
இப்ப இதுக்கு வந்து மூடி போட்டு மூடிடலாம். நெய் ஊத்தினோடனே வாசனை கொம கொமன்னு வருது.
கம கமன்னு வருதா?
ஆமா, மூடதான் கொஞ்சம் பயமா வரும். இப்ப வந்து விசில் போட்டுக்கலாம். விசில் ஊதுற விசில் இல்லை, குக்கர் விசில். மீடியம் ஃப்ளேம்லயே வச்சுக்கலாம். அஞ்சு விசில் வந்த பிறகு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, வேர்த்து ஊத்திருச்சு.
ஆமா, உழைக்கிறீங்க, அப்படிதான் வேர்த்து ஊத்தும். வேலை செய்றீங்கல்ல.
அடுத்து என்ன நான் சமைச்சு சமைச்சு வீடியோ போடணும்னு நீங்கள் சொல்லுங்க, அதே நான் சமைச்சு போடுறேன், கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது மீன் எப்பயாவது வாங்கினா அதை மீன் குழம்பு நான் வைக்கிறேன், அப்போ வீடியோ எடுத்து போடுறேன். நீங்கள் சொல்கிற ரெசிபியை எடுத்து போடுறேன். அடுத்தது அடுத்த டைம் எப்போ மீன் வாங்கி செய்கிறோமோ அப்போ வந்து நான் சமைச்சு அதையும் வீடியோ போடுறேன். ஓகேவா? சிக்கன் பிரியாணி கூட உங்களுக்காக செஞ்சு போடுறேன். ஆனால் மட்டன் ஐட்டம் மட்டும் எதுவுமே சொல்லாதீங்க. மட்டனுங்கிற பேரையே கமெண்ட் பண்ணாதீங்க. சிக்கன் வேணா கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா மட்டன் நான் மாத்திரம் வாங்கி செய்யற அளவுக்கு எங்ககிட்ட காசு இல்லை. சிக்கன் வேணா செஞ்சு போடுவேன். Chicken biryani, chicken sixty five அதெல்லாம் செஞ்சு போடுவேன், அவள் தான். மற்றபடி மட்டன் நான் நோ சாப்பிடுவேன், பிடிக்கும். ஆனா நான் அதை எப்ப பார்த்தாலும் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு துட்டு இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ இதை இறக்கிடலாம். ஆனால் நான் இறக்க மாட்டேன்.
ஆஃப் பண்ணி விடுங்க.
ஆஃப் பண்ணவா?
ம்.
பத்து நிமிஷம் கழிச்சு இதை ஓப்பன் பண்ணிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். போப்பா, ஆவி பறக்குது, ஆவி பறக்குது. அவ வந்தாலே பூக்கடை.
என்னடா போட்ட மிளகாய் ஃபுல்லாக மேலே வந்து கிடக்குது.
ம் தெரியல.
போட்ட மிளகாய் சொல்லக்கூடாது, தீச்ச மிளகான்னு சொல்லணும். ஓகே, மிக்ஸ் பண்ணிடலாமா?
ஆவி பறக்கும் டீ கடை, அவ வந்தாலே பூக்கடை தான்.
ம், மிக்ஸ் பண்ணுங்க.
ஓ சிக் சிக் பூ.
இது பார்க்கறதுக்கு பல பலன்னு இருக்கிற மாதிரி இருக்குங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா குழஞ்சிரும், குழஞ்சிரும்.
இங்க பாருங்களேன்,
மேலோட அப்படி தெரியுது.
மேலோட நல்லா கலரா இருக்கு லெமன் சாதம் மாதிரி. ஆனால் உள்ளுக்குள்ளதான் பார்த்தா தெரியுது.
இன்னும் உங்களுக்கு நல்லா குழஞ்சி தண்ணியாக வேணும்னா இன்னும் ஒரு கிளாஸ் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க தண்ணி.
இங்கே பாருங்க, மிக்ஸ் பண்ண உடனே நல்லா குழஞ்சிருச்சு. மம்மி ஆசைக்கு ரெண்டு மிளகா கொட்டி அள்ளி கொட்டிட்டாங்க.
டேஸ்ட்டு பார்த்து சொல்லுங்கள் நீங்கள் சமைச்சது எப்படி இருக்குன்னு.
அதுக்கு முன்னாடி முட்டையை உரிச்சிடலாம்.
ம்.
இங்கே உரிப்போம். இங்கே எடுத்துட்டு வந்துட்டேன் முட்டையை. எல்லா முட்டையும் நான் தான் உரிக்கணும். பாருங்க, பாதி மு ஓடு உடச்சி எடுத்துட்டேன். ஓகே, இப்போ முட்டையை உரிச்சாச்சு. நாலு தட்டுலையும் முட்டையை உரிச்சு வச்சுட்டேன், நாலு முட்டையும். இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். முட்டை கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கு. நான் மஞ்சள் கருவும் வச்சு சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ ம் சூப்பர், செம சூப்பராக இருக்கு. நான் சமைச்சது அம்மா நல்லா இருக்கு,
<laughs> நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
அது நாங்கள் சொல்லணும் சாப்பிட்டு பார்த்துட்டு.
எனக்கு பிடிச்சிருக்கு சமையல்.
ம், டேஸ்ட் நல்லா இருக்கா?
ம் சூப்பராக இருக்கு, செம சூப்பராக இருக்கு.
ம்.
நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே வேறு என்னென்னா சமைக்கலான்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதே செஞ்சு போடுறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.